தொடக்கத்திலேயே குறிப்பிட்டதைப் போல அதிக அளவில் மின்மாற்றிகளை மாற்றி வழங்கியிருக்கக்கூடிய அரசு நம்முடைய அரசு என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்று, அதே நேரத்தில் காஞ்சிபுரத்தில் கீழ்கதிர்பூர் கிராமத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு அமைக்கப்பட்ட அண்ணா பட்டு பூங்கா இப்பொழுது தொடர்ந்து இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அதிக அளவில் உற்பத்தியை தனியார் பங்களிப்புடன் அது பட்டு கைத்தறி நெசவு தொழிற்கூடமாகவே மாறி வருகிற காரணத்தினால் அதிக அளவில் அங்கே தேவை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இப்பொழுது இந்த குடிசை மாற்று வாரியத்தின் வீடுகளும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. அந்த பகுதியில் ஏற்கனவே விவசாய பெருங்குடி மக்கள் பல கிராமங்கள் அந்த கீழ்கதிர்பூர் கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு மின் தேவை அதிகரித்து இருக்கிற அதை கருத்திலே கொண்டு அங்கே one ten bar thirty three K V துணை மின் நிலையம் அமைப்பதற்காக தேவைப்படுகிற இடத்தை கூட அங்கே ஏற்கனவே ஆர்ஜிதம் செய்து நில ஆர்ஜிதம் செய்து தயார் நிலையில் இருக்கிறது. அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைப்பது அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு அதை விரைவாக அமைத்து தர முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்ட கேள்வின்னே உங்களை பதில் வந்திருக்கிறது பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்திருக்கு. வந்த உடனே உங்களுக்கு கேள்வி போட்டிருக்கு. மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒட்டுமொத்தமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதிகரித்து வருகின்ற மின் தேவையை கவனத்திலே கொண்டு துறையினுடைய ஆய்வுக் கூட்டத்தில் அவருடைய அதிகாரிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு புதிய துணை மின்நிலையங்கள் அமைப்பதற்கும் ஒரு தரம் ஒரு துணை மின் நிலையம் தரம் உயர்த்துவதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த ஏழு புதிய துணை மின் நிலையங்களிலும் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த பட்டுப்பூங்கா பகுதியில் ஒரு நூற்றி பத்து துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு அந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.